நமக்காக நாம் என்கின்ற அந்த கோஷத்தை முன்வைத்து நாங்கள் இப்பொழுது இரண்டாவது நாளாக இந்த பிரச்சார பணியை முன்னெடுத்து வருகின்றோம். உண்மையிலே நான் பார்க்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பூரண ஆதரவு தருகின்றார்கள். அவர்கள் வர்த்தகர்களாக இருக்கலாம், சாதாரண மக்களாக இருக்கலாம், புத்திஜீவிகளாக இருக்கலாம், பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கலாம். எல்லோரும் இணைந்து இதனை நிச்சயமாக நீங்கள் இதில் போட்டியிடுவதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்ற செய்தியை கூறுகின்றார்கள். உண்மையில் எனக்காக வாக்களிக்க வேண்டாம், நமக்காக நாம் வாக்களிக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை தான் நாங்கள் எடுக்கின்றோம். நான் வெறும் அடையாளம் மாத்திரம்தான். இது ஒரு தமிழ் இனத்துக்கான தேர்தல் என்கின்ற அந்த விடயத்தை மாத்திரம் நீங்கள் எல்லோருமே முதன்மைப்படுத்த வேண்டும். உண்மையில் அவ்வாறு நாங்கள் செய்வோமாக இருந்தால் கடந்த காலங்களிலே நாங்கள் பட்ட அவலங்கள், துன்பங்கள், இன்னல்கள் எதற்குமே ஒரு பரிகாரம் இல்லாமல், ஒரு அரசியல் தீர்வு இல்லாமல் மேலும் மேலும் ஜனாதிபதிகளினாலும் பிரதமர்களினாலும் ஆட்சியாளர்களினாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்ட ஒரு இனமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அவர்களுக்கு நாங்கள் ஏமாற தயாரில்லை என்ற செய்தியைத்தான் நாங்கள் இந்த தேர்தல் மூலம் வழங்கப் போகின்றோம். அதை வழங்குவதற்கான ஒரு களமாகத்தான் நான் பொது வேட்பாளராக இறக்கி இருக்கின்றேன். நிச்சயமாக இதனை உணரப்பட வேண்டும். இது உண்மையில் நான் ஜனாதிபதி கதிரையிலே அமரப்போவன் அல்ல, ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக நான் வரப்போவதும் அல்ல. ஆனால் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக வருவதற்கு ஒரு செய்தி சொல்லப் போகின்றோம். 9வது ஜனாதிபதியாக யார் வருகின்றாரோ அவருக்கும் இதை ஒரு பாடமாக இருக்கப் போகின்றது. என்னவென்றால், நாங்கள் எங்கள் பரம்பரை கடந்த காலங்களில் பல தவறுகளை விட்டிருக்கின்றோம். அந்த தவறுகளின் அடிப்படையில் தான் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளரை இறக்கி இருந்தார்கள். ஆனால் இனிமேல் அவ்வாறான ஒரு நிலைக்கு நாங்கள் செல்ல முடியாது. அவர்களுக்கான தீர்வை வழங்க வேண்டும் என்ற செய்தியும் இதில் இருக்கின்றது. அது சர்வதேசத்துக்கும் உணர்த்தப்படும், இலங்கை அரசாங்கத்துக்கும் உணர்த்தப்படும், அண்மையில் இருக்கக்கூடிய எங்கள் பாரத தேசத்துக்கும் உணர்த்தப்படும். ஆகவே இந்த எல்லா நாடுகளும் சேர்ந்துதான் எங்கள் முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலைக்காக உதவியவர்கள். ஆனால் இனப்படுகொலைக்காக உதவினாலும் கூட இன நல்லிணக்கத்துக்காக அல்லது ஒரு அரசியல் தீர்வு வழங்க வேண்டும் என்ற மனோநிலை எந்த நாட்டுக்கும் இதுவரையிலே வரவில்லை. அவர்களை அந்த மனோநிலை வர வேண்டும் என்பதற்காகவும் இந்த தேர்தலை நாங்கள் ஒரு களமாக பயன்படுத்துகின்றோம். எனவே அன்பார்ந்த எமது தமிழ் மக்கள் இதனை பார்க்க வேண்டும். நாங்கள் பல்வேறுபட்ட போராட்டங்களை செய்த இனமாக இருக்கின்றோம். பல்வேறுபட்ட எழுச்சிகளை நாங்கள் காட்டியிருக்கின்றோம். பொங்கு தமிழை செய்திருக்கின்றோம், எழுக தமிழை செய்திருக்கின்றோம், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை பேரணியை செய்திருக்கின்றோம். அதுபோன்றுதான் செப்டம்பர் 21 ஒரு போராட்ட வடிவமாக, ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டமாக உங்கள் கையில் உங்களுக்கு தருகின்ற ஒரு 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 வாக்குச்சீட்டில் நீங்கள் ஒரு புள்ளடி போட்டுவிட்டு திரும்பி வருவதுதான் உங்கள் போராட்டத்தில் நீங்கள் காட்டுகின்ற விடயம். ஆகவே நீங்கள் செலவழிக்கின்ற நேரம் ஏறக்குறைய ஒரு மணித்தியாலம் அல்லது அரை மணித்தியாலம் மாத்திரம்தான். அந்த செய்தி என்பது, நீங்கள் போடுகின்ற புள்ளடி என்பது ஒரு பெரிய ஒரு சக்தியாக, தமிழ் மக்களுக்கு ஒரு எழுச்சியாக, தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வாக வரும் என்பது ஒரு விடயம். இரண்டாவதாக, இந்த 2009 மே 18க்கு பிறகு சிதறி இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து ஒரு கூட்டாக செயல்படுவதற்கும் ஒரு வாய்ப்பாக இது இருக்கும் என்பதை நாங்கள் கருத்தில் எடுத்திருக்கின்றோம். ஆகவே இதை நீங்கள் கருத்தில் கொண்டு நிச்சயமாக எதிர்வருகின்ற தேர்தலிலே சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து தமிழ் பொது வேட்பாளரை வெற்றி பெற்று நாங்கள் தான் தமிழர் தமிழர் தான் என்று வாழ்வோம் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழரசு கட்சியினுடைய.
உங்களுக்கு ஆதரவு அறிவித்திருக்கிறார். இதே போன்று தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உங்களை ஆதரிப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
அது அவரவர்கள் மனநிலையை பொறுத்தது. ஸ்ரீதரனின் மனோநிலையை அவர்கள் ஆதரிப்பதாக கூறியிருக்கின்றார். ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவரை பார்த்து திருந்த வேண்டும் என்பதை நான் கூறுகின்றனே தவிர நான் எவரையும் வற்புறுத்தி எனக்கு ஆதரவு தெரிவிங்கள் என்று சொல்லப்போவர் அல்ல. அவர்கள் உணர்ந்து வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டில் பெரும்பாலானவர்கள் இந்த பொது கட்டமைப்பு இந்த கொள்கையிலே உடன்பாடாக இருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்கள் வாக்களிப்பார்கள்.
ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக, தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள திருவாளர் அரியநேத்திரனை ஆதரித்து நாங்கள் பரப்புரை பயணங்களில் ஈடுபட்டிருக்கின்றோம். பொலிகண்டியில் இருந்து பொத்துவில் வரைக்கும் திட்டமிடப்பட்டுள்ள இந்த பரப்புரை பயணத்தில் நாங்கள் ஆங்காங்கே சிறு கூட்டங்களையும் பாரிய கூட்டங்களையும் ஏற்பாடு செய்து வருகின்றோம். அவ்வப்போது இந்த பிரதான வீதிகளிலும் கிராமங்களிலும் இருக்கக்கூடிய மக்களை சந்திப்பதற்கான நடைப்பயணங்களையும் வேட்பாளருடன் சேர்ந்து நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். நமக்கு நாம் தான் துணை என்கின்ற அடிப்படையில், நமக்கான பிரச்சாரம் நாம் தான் என்கின்ற அடிப்படையிலும் நாங்கள் நமக்கு நாமே என்று சொல்லி பெயரிட்ட இந்த பரப்புரை பயணத்தை மேற்கொண்டு வருகின்றோம். உண்மையில் யுத்தத்திற்கு பிறகு நாங்கள் ஜனாதிபதி தேர்தல்களில் எங்களுடைய பொன்னான வாக்குகளை மண்ணாக்கி விட்டோம், தவறளித்திருக்கின்றோம். கடந்த கால ஜனாதிபதி தேர்தல்களில் இழைத்த தவறை சரி செய்ய ஆங்காங்கே தடம் பிறந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தினுடைய பயணத்தை தடம் மாறாத திசையில் கொண்டு முன்னெடுக்க எங்களுக்கு இந்த பொது வேட்பாளர் அவசியமாக தேவைப்பட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இதனை கட்சிகளை கடந்து, கட்சி பாகுபாடுகளை கடந்து தமிழ் இனத்தினுடைய தெரிவாகத்தான் இந்த பொது வேட்பாளர் போட்டியிடுகின்றார். உண்மையில் அரியநேத்திரன் அவர்கள் 2 தடவை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். அப்பொழுது அவருக்கு கிடைத்த கௌரவத்தை விட நிச்சயமாக தமிழ் தேசிய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஒரு பொது வேட்பாளராக போட்டியிட்டார் என்கின்ற கௌரவம் மிக பெரிதாக இருக்கும். உண்மையில் பலர் செல்வார்கள், ஜனாதிபதி தேர்தலாக இவர் வெற்றியிட்டுவார் என்று. அது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். அதாவது எண்ணிக்கையில் சிறுபான்மையினராக இலங்கையில் இருக்கக்கூடிய ஒருவர் ஜனாதிபதியாக வர முடியாது என்கின்றது யாவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆனால் நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கைகளின் அடிப்படையிலும் எங்களுடைய தேசிய இன விடுதலை போராட்டத்தினுடைய செல் திசையை நெறிப்படுத்துவதிலும் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்கின்ற செய்தியை உலகுக்கு சொல்வதிலும் அரியநேந்திரன் அவர்கள் வெற்றி பெறுவார். நிச்சயமாக பொது வேட்பாளரும் வெற்றி பெறுவார். இந்த இடத்தில் நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். 39 ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அதில் ஒருவர் ஏற்கனவே மரணமடைந்து விட்டார் என்கின்ற செய்தி வந்திருக்கின்றது. அரியநேந்திரன் அவர்கள் எங்களுடைய பொது வேட்பாளர் நிச்சயமாக முதல் 4 அல்லது 3க்குள் அதிகப்படியான வாக்குகளை கொண்டவராக அவர் நிச்சயமாக வந்து வருவார். அதுவே எங்களுக்கு வெற்றியானதாகத்தான் அமையும்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் தமிழ் பொது வேட்பாளர் திரு ப. அரியநேத்திரன் அவர்கள் இன்று காங்கேசன்துறையிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி தன் பிரச்சார பணிகளை முன்னெடுக்கின்றார். கிராமம் கிராமமாக ஒவ்வொரு மக்கள் மையங்களிலும் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. சில சமயங்களில் மக்களோடு நேரடியாக உரையாடியும் வருகின்றார். இவ்வாறு பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரையிலும் கிராமங்கள் தோறும் அவர் பயணம் செய்வார். துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்படும், மக்களோடு நேரடியாக உரையாடப்படும். தமிழ் பொது வேட்பாளரை இந்த முறை தமிழர்கள் நிறுத்தியிருக்கிறார்கள். ஜனாதிபதி முறைமை கடந்த 46 ஆண்டுகளாக நடைமுறையில் உண்டு. இதுவரை 8 ஜனாதிபதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். 2009க்கு முன்னுக்கு 5 ஜனாதிபதிகள், 2009க்கு பின்னுக்கு 3 ஜனாதிபதிகள். இந்த 8 ஜனாதிபதிகளுமே தமிழ் மக்களுக்கு எதை பெற்றுத் தந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், 2009க்கு முன்னுக்கு இருந்த ஜனாதிபதிகள் தமிழ் மக்களுக்கு போரையும் இடப்பெயர்வையும் புலப்பெயர்வையும் துன்பங்களையும் தான் தந்திருக்கிறார்கள். 2009க்கு பின்னுக்கு வந்த 3 ஜனாதிபதிகளும், அதில் தமிழ் மக்களின் வாக்குகளால் வென்ற ஜனாதிபதிகள் உட்பட அனைவருமே தமிழ் மக்களுக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தந்தது மட்டுமல்ல, இன அழிப்பு செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நிலப்பறிப்பு, சிங்கள பௌத்த மயமாக்கல் உள்ளிட்ட இன அழிப்பு செயற்பாடுகள் மட்டக்களப்பில் மேய்ச்சல் தரையில் இன்றைக்கு நான் கதைச்சு கொண்டிருக்கும் பொழுது ஒரு பசு கொல்லப்படும். அதுபோல திருகோணமலையில் மேடான இடங்களில் நான் கதைச்சு கொண்டிருக்கும் பொழுது எங்கே ஒரு விகாரைக்கு செங்கல் வைக்கப்படும். குருந்தூர் மலையில், வெடுக்குநாரி மலையில் என்று எல்லா இடங்களிலும் நிலப்பறிப்பும் சிங்கள பௌத்த மயமாக்கலும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. அதாவது 2009க்கு பின்னரும் இன அழிப்பு செயற்பாடுகள் வெவ்வேறு வடிவங்களில் முன்னெடுக்கப்படுகின்றன. இப்படிப்பட்டதொரு பின்னணியில் தமிழ் மக்கள் இதுவரை 8 ஜனாதிபதிகளுக்கு வாக்களித்து எதையுமே பெறவில்லை. எனவே தமிழ் மக்கள் இந்த முறை வித்தியாசமாக யோசித்து இலங்கை தீவுக்கு, அதாவது தென்னிலங்கைக்கும் வெளி உலகத்துக்கும் ஒரு வித்தியாசமான செய்தியை கொடுப்பது என்று தீர்மானித்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள். கடந்த 8 ஜனாதிபதி தேர்தல்களின் போதும் நாங்கள் அரசாங்கம் உருவாக்கி தந்த தேர்தல் வெளிக்கு பதில் வினையாற்றினோம். இந்த முறை நாங்கள் ப்ரோ ஆக்டிவாக, அதாவது செயல்முனைப்போடு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறோம். அந்த அடிப்படையில் ஒரு பொதுத்தமிழ் வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். பொதுத்தமிழ் வேட்பாளர் எனப்படுகிறவர் தமிழ் பொது நிலைப்பாட்டின் அடையாளம். தமிழ் பொது நிலைப்பாடு என்பது தமிழ் ஐக்கியம். தமிழ் ஐக்கியத்தை பொறுத்தவரை கடந்த 15 ஆண்டுகளிலும் நம்பிக்கையூட்டும் ஒரு தொடக்கம் இது. இந்த தொடக்கத்தை தொடர்ந்தும் பலப்படுத்தி கொண்டு போவதன் மூலம் தமிழ் அரசியலில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று தமிழ் மக்கள் பொது கட்டமைப்பும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் திட்டவட்டமாக நம்புகின்றன.
இன்றைக்கு நடந்த ஒரு ஊடக சந்திப்பில் சிவாஜிலிங்கம் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். தமிழ் பொது கட்டமைப்புன்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்த்துத்தான் கட்டமைப்பு தொடர்ந்து பயணிப்பதா அல்லது வெளியேறுவதா என்கின்ற முடிவுக்கு வரப்போவதாக கூறியிருக்கிறார். எப்போது தேர்தல் விஞ்ஞாபனம்,
தேர்தல் விஞ்ஞாபனம் அநேகமாக சில நாட்களில் வெளியிடப்படும்.
என்ன விடயங்கள் குறிப்பாக உள்ளடக்கப்பட இருக்கிறது?
அது தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் என்ற விடயத்தில் விட்டுக் கொடுப்பிருக்காது. ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான ஒரு தீர்வு தான் முன்வைக்கப்படும்.